தம்பி ரெடியா ஓகே ஆன் ஆன் பண்ண ஆன் வரா நமக்கானவர் நைனாரு தோளோடு தோளாக நிப்பாரு நம்ம தலைவர் தமிழகம் தலை நிமிர பிரதமர் மோடியின் பிரதிநிதியாக மக்களின் குரலாக ஒளிப்பாடு நான் குறிக்கப்பட்டு விட்டது நேரம் குறிக்கப்பட்டு விட்டது இரண்டாயிரத்தி இருபத்தாறு மே நிச்சயமாக ஆட்சி மாற்ற உறுதி ಡಿಮೆ ಕಾಂಗ್ರೆಸ್ टू साइड ऑफ द सेम क्वाइन है पीएमके और कांग्रेस का मतलब है बिग करप्शन वन फैमिली रूल மகன் துணை முதலமைச்சர் மற்றொரு மகன் மத்திய அமைச்சர் கேரள மத்திய அமைச்சர் மகள் நாடாளுமன்ற உறுப்பினர் இத்தனை பதவிகளை ஆக்கிரமித்துக் கொண்டு அழுக்கை தின்கின்ற மீன்கள் போல அதிகாரத்தை குதிரை தின்கின்ற இது போன்ற குடும்பம் ஒன்று உலகத்தின் வேறு எந்த மூலையிலாவது இருக்கிறதா ஊரில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது ரோட்டில் டாஸ்மாக் சரக்கு ஆறா ஓடுது தமிழ்நாள் இருள் வேகம் சூழ்ந்து இருக்கும் நீரைப்பார் போது எழுக்குறியாயிருக்கு 「かぶりまくってんじゃった」